ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சாக்ஷோருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. வாசுதேவ சுதம் தேவம் கம்சசானோரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பகவத்கீதை 6வது அத்தியாயத்துல 9வது ஸ்லோகம். அன்பர்கள், நண்பர்கள், பகைவர்கள், அசட்டையாக இருப்பவர்கள், நடுநிலையாக இருப்பவர்கள், தன்னை துவேசிப்பவர்கள், பந்துக்கள், சாதுக்கள், பாவிகள், இவர்கள் எல்லோரிடமும் சமநோக்குடன் இருப்பவன் உயர்ந்தவன். இது ஸ்லோகம். தொடர்ந்து கிருஷ்ணர் அர்ஜுனன்ட்ட சொல்லிட்டு இருக்கிறார். ஞானத்தாலையும் விஞ்ஞானத்தினாலையும் மன அமைதி பெற்றவன், அசையாத எதுலேயுமே தன் மனதை சலனம் இல்லாமல் வச்சுக்கிறவன், புலன்களை வெற்றி பெற்றவன், மண்ணையும் கல்லையும் ஒன்னா பார்க்கிறவன், எல்லாத்தையும் அவனா யோகத்துல பூர்ணமானவன் சொன்னார். அதையோட தொடர்ச்சியாவே அன்பர்கள், நண்பர்கள், பகைவர்கள், அசட்டையா இருக்கிறவன், நடுநிலையா இருக்கிறவன்னு 4 விதமா சொல்றாரு. அன்பனா இருக்கிறவன் யாரு, நண்பனா இருக்கிறவன் யாரு, பகைவனா இருக்கிறவன் யாரு, அசட்டையா அதாவது அலட்சியமா எதையும் பொருட்படுத்தாம எந்த ஒரு உணர்வுக்கும் ஆளாகாம இருக்கிறவன் யாரு, அப்புறம் நடுநிலையா இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற முட்டாள். இவங்க எல்லாரையும் விட நண்பனா இருக்கிறவனை விட, பகைவனா இருக்கிறவனை விட, எதையுமே பொருட்படுத்தாம அலட்சியமா இருக்கிறவனை விட அதிக அறிவிலி யாருன்னா நடுநிலையா இருக்கிறேன்னு நம்புறான் பாரு தன்னைத்தானே, அந்த முட்டாள். தன்னை அப்புறம் துவேசிக்கிறவன், தன்னைத்தானே துவேசிக்கிறவன், எல்லாரையுமே துவேசிக்கிறவன். ஒருத்தன் தன்னையே அவமதிக்கிற மாதிரியா வாழ்றவன் அவனை விட கொடுமையான முட்டாள். பந்துக்கள், உறவினர்கள், சாதுக்கள், பாவிகள், இவர்கள் எல்லோரிடமும் சமநோக்குடன் இருப்பவன். சமமான நோக்கு, சமமான நடத்தை, சமமா அவங்கள நடத்துறவன்னு சொல்லலை, அவங்களையெல்லாம் சமமா பார்க்கிறவன்னு சொல்றாரு. சம நோக்குடன் இருப்பவன் உயர்ந்தவன். யார் உயர்ந்தவன்? எந்த வகையில உயர்ந்தவன்? இவங்க எல்லாரை விட உயர்ந்தவன்றாரு. யாரை விட? சாதுக்களை விட, இந்த துஷ்டர்களை விட, நண்பர்கள், சொந்த பந்தம் எல்லாத்தையுமே ஒரே மாதிரி சமமா பார்க்க தெரிஞ்சவன் உண்மையிலேயே உயர்ந்தவன் அப்படிங்கிறாரு. உயர்ந்தவன் சொல்லி இந்த இடத்துல அவர் பாராட்டுறது வந்து அர்ஜுனனுக்கு நீ இவங்க எல்லாரையும் சமமா பார்க்கணும்னு என்னுடைய விருப்பங்கிறத அவர் அடிச்சு சொல்றார். யாரெல்லாம் அவன் சமமா பார்க்கணும்? அவனை இங்கே பலர் இதுல உள்ள அத்தனை பேருமே அவனுக்கு கூட இருக்காங்க. இப்போ போர்க்களத்துல அவனுக்கு எதிரே இருக்கிறவங்க அவங்க தான். அது எப்படி எல்லாரையும் சமமா நினைக்க முடியும்னா நினைக்கலாம். நீதான் ஞானத்திலையும் விஞ்ஞானத்திலையும், ஞானம்ங்கிறது சாஸ்திர ஞானம், நிலைத்தவை நிலையாத நிலையற்றவை என்னங்கிறது வேறுபாடு தெரிஞ்சவன், அதை அனுபவபூர்வமாக உணர்ந்தவன், ஞான விஞ்ஞானத்துல மனம் திருப்தி அடைந்தவன் முந்தின சுலோகத்துல சொன்ன மாதிரி அர்ஜுனனை பாராட்டிட்டாரு. இப்போ அவங்கெல்லாம் எதிரே இருக்கிறவங்கெல்லாம் வெவ்வேறு குணத்துல வெவ்வேறு நிலையில இருக்கிறதா தெரியுது பார்க்க. ஆனா எல்லாவனுமே ஒரே ஒரு வட்டத்துக்குள்ள வந்துருவானுங்க. எந்த வட்டம்? நிலைத்தவைக்கும் நிலையற்றவருக்கும் நிலையற்றவற்றிற்கும் வேறுபாடு தெரியாத முட்டாள்கள் அப்படிங்கிற வட்டத்துக்குள்ள வந்துருவான். அப்ப எல்லாம் சமமா பார்க்க வேண்டியதானே எல்லாவனையும். ஏன் இன்னைக்கு நண்பனா இருக்கான், அவனை மதிக்கிற, அவன் எதுக்காக நண்பனா இருக்காங்கிறது தெரிஞ்ச உடனே உனக்கே விட்டு போகும். பகைவனா இருக்கான், பகைவன் என்ன? நமது நலத்தை பேணாதவன் பகைவன். தனது நலத்தையும் நம்ம பழகிற நம்ம கூட இருக்கிறவங்களுடைய நலத்தையும் யாரால பேண முடியலையோ, அதாவது பராமரிக்க முடியலையோ, அல்லது அதை அனுமதிக்கவோ அதுக்கு அனுசரணையாவோ இருக்க முடியலன்னா அவன் பகைவன் தான். யாரா இருந்தா, குடும்பத்தில் இருக்கிறவன் மட்டும் உன்னோட உண்மையான மதிப்பு தெரிஞ்சு உன்னோட கௌரவம், மானம், மரியாதை, அந்தஸ்து, உன்னுடைய எதிர்காலம், உன்னுடைய வாழ்க்கையோட லட்சியம், வாழ்க்கையினுடைய முடிவு எல்லாத்தையும் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி தன்னையும் வச்சுக்கிட்டு உன்னையும் அதே மாதிரி பராமரிக்கிறவனா இருந்தால் அவன் உனக்கு உறவுக்காரன்னு சொல்லலாம். எந்த உறவாவது இருக்கட்டும். அப்படி எல்லாம் மதிக்கலை அப்படின்னா அவன் பகைவன் தானே. தன் நலத்தையும் தன்னவர்களுடைய நலத்தையும் பேணாதவன் எதிரி, பகைவன். அப்படித்தான் வேதம் சொல்லுது. மகாபாரதத்துல வில்லி பாரதத்துல அப்படித்தான் சொல்லியிருக்காரு வில்லிபுத்தூரார். பகைவன்கிற வார்த்தையவே அவர் பயன்படுத்தலை. தன்னலம் பேணாதவன், நமது நலத்தையும் பேணாதவன். பேணுதல் அப்படின்னா பராமரித்தல், புரியுதா? அந்த மாதிரி பார்க்க தெரியாதவன் பகைவன் தான். அதாவது எதிரியானவன், அதாவது நமது வாழ்க்கைக்கும் மனித வாழ்க்கைக்கும் விரோதமானவன். அவனை நல்லவன் எப்படி நம்புவ? அப்போ நண்பனா இருக்கிறவன் ஜட உலக காரியங்களுக்காக, ஏதாவது ஒரு சொந்த புலன்களுக்காக, சொந்த நலனுக்காக, பிரதி உபகாரத்துக்காக உன்னை கொடுத்து உன்னை வாங்குற வியாபாரியா இருக்கிறவன் நண்பனா தோணும். அப்படி இல்லாதவன் எப்ப வேணாலும் பகைவனாவே மாறலாம். பகைவனா இருந்துக்கிட்டு தான் எதிர்பார்ப்புக்காக நட்புங்கிற ஸ்தானத்துல இருக்கிறான். அப்புறம் அசட்டையா இருக்கிறவன் வந்தா வர வந்தா பார்த்துக்கலாம், அவனுக்கு உதவி செய்யவா வேண்டாமா, விடு, எப்ப வேணாலும் அவனை எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு இருக்கிறவன் தான் அலட்சியமா இருக்கிறவன்.
நண்பனா இருக்கிறவனாவது பதிலுக்கு பதில் ஏதாவது ஒரு உதவி செஞ்சு உதவியை எதிர்பார்க்கிற நிலையில இருப்பான். பகைவனா இருக்கிறவனோ தன்னலத்தையே பார்க்க தெரியாதவன், மற்ற நலத்தை பார்க்கறதுக்கும் தெரியாம இருக்கிற முட்டாளா இருக்கிறான். அதனால பகைங்கிற அந்த இடத்துல அவன் இருக்கான். எதிரான விஷயங்கள்ல இருக்கிறதுனால எதிரியா இருக்கான். அசட்டையா இருக்கிறவங்கிறவன் எந்த ஒரு கருத்துமே இல்லாம எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் தன்னை மாத்திக்கிற சமயவாதியா, சமய சந்தர்ப்பவாதியா, அந்த மாதிரி சுயநலவாதியா இருக்கிறவன் அசட்டையா இருக்கிறவனா இருப்பான். அப்புறம் நடுநிலையாக இருப்பவர்கள், அதை முக்கியமா சொல்றாரு. எல்லாத்துலயும் உதாசீனமா இருக்கிறவன், மித்திரனா இருக்கிறவன், உதாசீனனா இருக்கிறவன். உதாசீனம்ங்கிறது எதையுமே உதாசீனம் பண்றவன், அலட்சியமா இருக்கிறவன்னு சொல்றாரு. இதுல நடுநிலையாக இருப்பவன்கிறவன் சொல்லிட்டு அடுத்து தன்னை துவேஷிப்பவன் சொல்றார். நடுநிலையா இருக்கிறவன் சந்தர்ப்பவாதி, தன்னை துவேஷிப்பவர்கள் அதாவது இறைவனையும் இறைவனுடைய அடியார்களையும் சாஸ்திரங்களையும் காலங்காலமா இருக்கக்கூடிய அந்த நியாயமான தர்மங்களையும் 8 திசையிலையும் இருக்கக்கூடிய எல்லா ஆற்றல்களையும், இயற்கை ஆற்றல்களையும் எல்லாத்தையுமே புரியாமலே துவேசிக்கிறவன்னா துவேஷம் பாராட்டுகின்றவன். துவேஷம்ங்கிறது வந்து தூற்றுகின்றவன் அர்த்தம். தூற்றுகின்றவன்னா பழித்து பேசுகிறவன், வாய்க்கு வந்ததெல்லாம் எடுத்து பேசுறது, நன்றி கெட்டத்தனமா. இந்த உலகத்துல வெளிச்சம், காற்று, தண்ணி எல்லாத்தையும் வெளி பொருள்களையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம உடல்ல இருக்க பொருள்களையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். உடலை கொடுத்த தாய்மையவும் மதிக்கிறது இல்லை. பொண்ணா இருந்தானே பையனா இருந்தானே, ஆணு பொண்ணுங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. ரெண்டு பேருமே ஒரே தாயினுடைய பிள்ளைகள் தானே. அந்த தாய்மைங்கிற சக்தி அது பொண்ணுக்கு தான் இருக்குதுங்கிறதுக்காக பெண்ணை தாய்மைன்னு சொல்றோம். ஆனா ஆணு பொண்ணுங்கிறதெல்லாம் தாய்மையில கிடையாது. தாய்மை உணர்வுங்கிறது வந்து தெய்வீகமான உணர்வு. அந்த உணர்வுல வாழக்கூடியவங்களுக்கு எல்லா பிள்ளைகளுமே பிரியத்துக்குரியவங்களா தான் இருப்பாங்க. அந்த அந்த நன்றியே இல்லாம எதை வேணாலும் பெண்ணையும் தாய்மையவும் இயற்கை சக்தி எல்லாமே தாய்மை தான். உன்னை வாழ வைக்கிறது அத்தனையுமே தாய்மை தான். பஞ்சபூதங்களாகட்டும் ஐம்புலன்களாகட்டும் தேகத்துல வசிக்கக்கூடிய உனக்கு தேக ஆரோக்கியத்தையும் நல்ல ஞானத்தையும் புத்தியவும் கல்வியவும் தரக்கூடிய அத்தனை விஷயங்களுமே தாய்மை தான். அந்த தாய்மையை எல்லாத்தையுமே அனுபவிச்சுக்கிட்டு அதையே பழிச்சு பேசுறது, துவேஷம் பாராட்டுறது. எங்க இருந்து நமக்கு இது கிடைச்சதுங்கிறது அறிவே இல்லாம அவன் தான் தன்னை துவேஷிப்பவன்றாரு கிருஷ்ணர். இப்போ சாதாரணமாக நம்ம பார்க்குறோம் பசுக்களை எல்லாம், பசுக்களுடைய அத்தனை பாலை எது எதுக்கெல்லாமோ பயன்படுத்துகிறோம். நேர்மையாவோ இல்லை அநியாயமாவோ அதை சிதைச்சோ உடைச்சோ எப்படி வேணாலும் பயன்படுத்துகிறோம் நம்ம இஷ்டத்துக்கு. ஆனால் அந்த பால் எங்கேருந்து வருதோ அதை மதிக்கிறதே கிடையாது. பசுக்கள்லாம் எப்படி இருக்கு? அது ஒரு பிராணிகளாவா, மரியாதைக்குரிய பிராணிகளாவா வாழுது? நீ யாருக்கிட்ட பால் குடிக்கிற? தாயிட்ட தானே பால் குடிப்ப. அப்போ பாலை சாப்பிட்றேன்னா அந்த பாலை தர்ற அந்த அந்த உயிரினம் அது தாய்மைக்கு ஒப்பானதெல்லாம் மதிக்கணும். அப்போ பசுக்களை பற்றி அந்த அறிவே இல்லை, அதையே வெட்டி திங்கவும் செய்கிறோம். அப்போ தாயவும் தாயினுடைய பாலையும் குடிச்சிட்டு தாயவும் சேர்த்தே கொண்டு திங்கிறோம். எப்படி வேணாலும் பயன்படுத்துகிறோம், அலட்சியப்படுத்துகிறோம், பகைமை பாராட்டுறோம். நட்புன்னாலுமே அதை வளர்க்குறவங்க கூட அதை வியாபாரமாக தான் வளர்க்குறோம். அதை நட்புன்னு எப்படி சொல்லுவ? இந்த மாதிரியான ஒரு கலாச்சாரம் மிருக இயல்பு இருக்கிறது எல்லாருக்கிட்டையுமே இருக்கிறதுனால இதில் படித்தவன் படிக்காதவன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிறதுக்கெல்லாம் பேதமே இல்லை. எல்லாத்தையும் சமமாக பார்க்கறதுக்கு சௌரியமாக தான் இருக்காங்க. எவனும் யோக்கியனா இல்லைல்ல. அப்படி யோக்கியனா இருந்தான்னா யோக்கியனா இருக்கிறவனையும் சமமாக பார்க்க முடியும். கிருஷ்ணர் சொல்றபடி பார்த்தா எல்லாத்தையுமே சமமாகவே பார்க்க முடியும். சமமாக நடத்திக்க முடியும்னு சொல்லலை, சமமா பார்க்க முடியும்னு சொல்றாரு. அர்ஜுனனும் இப்போ போருக்கு முன்னால வனவாசத்துல இருக்கிற காலங்கள்ல அப்பவும் கிருஷ்ணர் வனத்துல போய் இவங்களை பார்த்தாரு. பார்க்கும்போது வனத்துல அவங்க அருமையான சுகமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படி ஒன்றும் எந்த ஆபத்தையும் அவங்க சந்திக்கலை. தர்மம் தவறாம தர்மராஜன் இருந்தாரு. அவருடைய சகோதரர்களா இவங்க எல்லாருமே அதே வீரத்துடையும் நேர்மையோடையும் எளிமையாகவும் செல்வ செழிப்புலையும் எல்லா வகையான திருப்தியிலையும் தான் இருந்தாங்க. இவங்களுடைய திருப்தி அங்க இருக்கிற மிருகங்களுக்கு கூட வந்துருச்சு. அங்க இருக்கிற சாதுக்கள், விலங்கு, யானைக்கும் சிங்கத்துக்கும் புலிக்கும் கூட பகை உணர்வு வரவே இல்லை. இவங்க அந்த வனத்துக்கு போய் சேர்ந்த உடனே அந்த வனத்துல அபாயகரமான அபாக்கியமான காட்டு தீங்கிற அந்த உரசி தானா பிடிக்கிற தீ கூட பிடிக்கல. ஏன்னா இந்த நெருப்பு பற்றி எரிதல், விஷ ஜந்துக்கள் தீன்றது, இந்த மாதிரி பயங்கரமான துன்பங்கள்லாம் வந்து மிக மோசமான பாவிகளுக்கு மத்தியில தான் நடக்கும்.
பாவம் இல்லாதவனுக்கு இன்னைக்கு பார்த்தா சாதாரண கொசு கூட விஷ ஜந்து தான். உயிரை கொல்லக்கூடிய, உயிரை எடுக்கக்கூடிய விஷத்தன்மையெல்லாம் கொசுகிட்ட கூட இருக்குல்ல. அப்ப விஷ ஜந்துக்களுக்கு மத்தியில தான் காற்றும் விஷமாகி, தண்ணியும் விஷமாகி, கொசு மாதிரியான பிராணிகளும் விஷமாகி, மனிதர்களுடைய எண்ணங்களும் செயல்களுமே விஷமாகி, அரசாங்கமும் விஷமாகி, அப்படி விஷங்களுக்கு மத்தியில வாழ்ற மாதிரி அபாக்கியமான வாழ்க்கையை தான் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால பாக்கியமான வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியல. இவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வனத்துக்கு போய் சேர்ந்த உடனே அங்க இவங்க போன உடனே இவங்க இருக்கிற இடத்துல அபாயகரமான எந்த விஷ ஜந்துக்களும் நடமாட்டம் இல்லை, ஓடிருச்சு. இயற்கையாவே கல்லு பாறை கல்லும் உரசி கூட தீ பிடிக்கும், மூங்கிலும் மூங்கிலும் உரசி தீ பிடிக்கும். அந்த மாதிரி அபாயகரமான தீட்டான தீகளும் பிடிக்கல. இயற்கையே அமைதி ஆயிருச்சு இவங்க போன உடனே. அந்த மாதிரி தீ இல்லாததுனால, ஏன்னா அக்னி தேவனுக்கு தெரியும், ஏற்கனவே காண்டவ வனத்துல அக்னி தேவனுக்கு தேவையான மூலிகைகளை எல்லாம் கொடுத்தவை அர்ஜுனன். இந்திரனை எதிர்த்து, அந்த தன்னுடைய தகப்பனான இந்திரனை கூட எதிர்த்து அக்னி தேவனுக்கு வயிறார எரிக்கிறதுக்கு கொடுத்தவை மூலிகைகளை அக்னி தேவன் வேண்டிக்கிட்டதுக்கு தகுந்த மாதிரி. அதனால அமங்கலமான அக்னி இவங்க இருக்கிற இடத்துக்கு வராது. பூமியோட இயற்கை இடிபாடுகள், ஆபத்துகள் எதுவுமே வர்றதில்லை. இவங்க எங்க போய் இருந்தாலும் அங்க வராது. அப்படி அக்னி வராத அந்த இடத்துல இவங்க யாக அக்னியை மூட்டுறாங்க. தினசரி அக்னிகோத்திரம் பண்ற அந்த யாகத்துல அந்த யக்ஞ புகையினால மேகங்கள் உருவாகி அருமையான மழை, தூய்மையான மழை, யாகத்தினால் வந்த மழை அங்க பொழிகிறதுனால அங்க நீர்நிலைகள்லாம் அவ்வளவு தூய்மையாகவும் புனிதமாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்குது. ஈரம் அப்படிங்கிறது எப்பவுமே அங்க இருந்துகிட்டே இருக்கு. சேரும் ஜெகதியும்லாம் இப்ப நம்ம பாக்குற மாதிரி ஈரமா இருக்கிறதுன்னா நம்ம பயப்படுறோம். அங்க அப்படிலாம் கிடையாது, ஈரம்லாம் கிடையாது. அந்த ஈரம் வந்து வணக்கத்துக்குரிய மரியாதைக்குரிய ஈரம், அருமையான குளிர்ச்சி, அந்த மாதிரி ஆயிடுச்சு. தாவர வர்க்கங்கள், விலங்குகள் எல்லாமே செழிப்பா இருக்குது. அருவி அங்க மூலிகைகள்ல இருந்து வேர்கள்ல இருந்து கொண்டு வர்ற அந்த அருவி அகிலும் சந்தனமும் மரங்களும் அதுல இருந்து வேர்ல இருந்து வர்றது வாசனை நிரம்பிய தண்ணீராகவும் தூய்மையானவும் மருத்துவ குணம் உள்ளதாகவும் அருமையான பன்னீர் மாதிரி அருவி. அங்க மயில்களும் குயில்களும் பறவைகளும் சுதந்திரமா வாழுதுங்க.
இவங்க போன உடனே சாதுக்களும் முனிவர்களும் சந்தோஷமா இவங்களை பார்க்க வர்றாங்க. அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து பார்ப்பாரு. அப்படியெல்லாம் வாழ்ந்த அந்த அர்ஜுனனுக்கு தான் இப்ப கிருஷ்ணர் சொல்றது புரியும். அதை ஞாபக அவனுக்கு அர்ஜுனனுக்கு காமிய வனத்துல தான் முன்ன வாழ்ந்த காலம், வனவாசத்துல வாழ்ந்த காலம் ஞாபகத்துக்கு வருது. அதை ஞாபகப்படுத்தி கிருஷ்ணர் இப்ப சொல்லும் போது எல்லாரையும் சமமா பார்க்கிற குணமும் வருது. இவனுங்க எல்லாருமே அந்த மாதிரியான வனத்துல வாழ தகுந்தவர்கள் இல்லை. அப்ப சமமான பார்வை வந்துருச்சா? நம்மளாலையும் சமமா எல்லாரையும் பார்க்க முடியும். அவரவர் நம்ம பார்க்கிறோம், ஒருத்தரை மதிக்கிறோம், ஒருத்தரை அதிகாரத்துக்கு கீழ்ப்படுகிறோம், ஒருத்தரை நம்ம அதிகாரத்துக்கு கீழ்ப்படிய செய்கிறோம். மனைவியோ குழந்தையோ வேலை செய்யற இடத்துலையோ எங்க வேணாலும் நம்ம யாரோட அதிகாரத்துக்காவது கீழ்ப்படுகிறோம், யாருடைய அதிகாரம் யாரையாவது அதிகாரம் பண்ணி கீழ்ப்படிய வைக்கிறோம். ஒருத்தரை பிடிக்குது, ஒருத்தரை பிடிக்கல, அவங்களுடைய துஷ்டத்தனமான செயல்களால ரொம்ப தொந்தரவுக்கு ஆளாகிறோம், கோவப்படுறோம், கடுமையான வார்த்தைகளை பிரயோகிக்கிறோம், மனக்காயப்படுறோம். எவ்வளவு கோவப்படுறோமோ அந்த அளவுக்கு நம்மளும் மனக்காயப்படுறோம். இப்ப எல்லாம் இப்படியெல்லாம் நம்மளால அலக்களிக்கப்படுறதுக்கு அளவுக்கு இருக்கோம்னா நம்மகிட்ட தூய்மையோ நற்பண்போ தெய்வீக அருளோ இல்லாததுனால இப்படி தடுமாறிக்கிட்டு இருக்கோம். ஸ்திரமான ஒரு எண்ணம் இல்லை, வைராக்கியம். ஏன்னா முந்தைய நிலையில தூய்மையாகவும் தெளிவாகவும் சரியாகவும் வாழ்ந்து பழகலை. நாட்டை இழந்து மான மரியாதையை இழந்து காட்டுக்கு போய் வனவாசத்துல கஷ்டப்பட்டதா கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்க வனவாசத்துல அவங்க வாழ்ந்த அந்த இனிமையான அந்த நினைவுகள் அருமையாகவும் சுகமாகவும் தூய்மையாகவும் அவ்வளவு இழந்து அவ்வளவு கஷ்டத்துலையும் கஷ்டம்னு நம்ம நினைக்கிறோம், அவங்க அதை உணரல. செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி பிரதிஜையின்படி 14 வருஷம் வனவாசத்துக்கு வந்துட்டாங்க. அங்க அவ்வளவு ஆனந்தமா தன்னுடைய இயல்பான தர்மத்தை எதையுமே கைவிடாம அக்னிகோத்திரம், ஜெபம், தவம், காய் கனி கிழங்குகளை மட்டுமே உண்டு, சருகுகளை உண்டுகிட்டு புலனடக்கம் எல்லாத்துலேயுமே சிறப்பா இருந்ததுனால அது அவங்களுக்கு அந்த வனவாசத்துல வசதியா இருந்தது. அந்த நிலையை நினைச்சு பாரு, இமயமலையில இருக்கிறத விட இவங்க இருந்த இடம் வந்து அவ்வளவு சிறப்பா இருந்ததுங்கிறாங்க. மகாபாரதத்துல அந்த வர்ணனையை படிச்சோம்னா தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்துல வாழ்ந்த அந்த அற்புதமான அந்த இயற்கை சூழ்நிலைய சொர்க்கத்துல கூட அனுபவிக்க முடியாது. ஆடம்பரமான பகட்டான புலன்களை வெறியூட்டக்கூடிய சுகமெல்லாம் அனுபவிக்கல. இயற்கையான எளிமையான தூய்மையான தெய்வீகமான புலனடக்கம் உள்ள மன அமைதியை தரக்கூடிய தெய்வீகமான வாழ்க்கையை அந்த வனத்துல வாழ்ந்திருக்கிறாங்க.
அதனாலதான் இப்போ போர்க்களத்துல கிருஷ்ணர் சொல்லும் போது அவனுக்கு அந்த சமநிலைக்கான மனநிலை உறுதியா வந்துருச்சு. ஏன்னா கிருஷ்ணரும் பக்கத்துல இருக்கிறாரு. ஏற்கனவே நமக்கு கிருஷ்ணரால, காலத்தினால, நமது கர்மாவினால நமக்கு அறிமுகப்படுத்தப்பட்டதும் சுகமான திவ்யமான அருமையான வாழ்க்கை. ஏன் அர்ஜுனனுக்கு மட்டும்தானா, நமக்கு இல்லையா? நம்ம என்ன பாடுபட்டு வயிற்றுப்பாட்டுக்காக படித்தோம், அப்பா அம்மா கூட இருந்தோம், அண்ணன் தம்பிகளோட இருந்தோம், சொந்த பந்தங்களோட இருந்தோம், அவங்களுடைய பகைகளையும் அனுபவிச்சோம், எத்தனையோ பேர் பேச்சுக்களையும் வாங்கினோம், வாழ்த்தையும் வாங்கினோம், வசதியும் வாங்கினோம். இன்னைக்கும் வேலை செய்கிற இடத்துல பல மாதிரியாக தான் இருக்கிறோம். வெயில் மழை எல்லாத்தினாலையும் பாதிப்படைய செய்கிறோம். அரசாங்கத்தினாலையும் சுற்றுச்சூழல்னாலையும் நமது குடும்பத்தினாலையும் பல மனக்கசப்பு பிரச்சனைகளுக்கு ஆளாகிறோம். ஆனால் இவ்வளவுக்கும் இடையில குருவும் கிருஷ்ணரும் பிரசாதமும் நமக்கு எண்ணத்துல கிருஷ்ணரை பற்றிய தெளிவான ஞானமும் அறிவும் அந்த கிருஷ்ணர் மேல ஆசையும் பாசமும் இருக்கக்கூடிய இந்த சுகத்துக்கு இந்த துன்பங்கள்லாம் ஒரு தூசி கூட பெறாது. எவ்வளவு பெரிய ஆனந்தத்துல இருக்கிறோம். அதை உணர்ந்தோம்னா ஏன் நம்ம ஸ்திதியா அந்த ஸ்திரமா, அதாவது நிலைத்த தன்மையில நம்மளால ஏன் இருக்க முடியாது? இனிமையான வாழ்க்கை அதை உணர்றதுக்கு நமக்கு பகவான் அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறாரு. அவ்வளவு சுகமா இருக்கும்போது சமனோ கூட அர்ஜுனனை போலயே நாமளும் இருக்க முடியும். அப்படி இருந்தோம்னா இத்தனை பேருக்கும், அதாவது பகைவர்களாகட்டும், அசட்டையா இருக்கிறவனாகட்டும், தூசிக்கிறவனா இருக்கட்டும், இல்லை சொந்தக்காரனா இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு உள்ளுரையும் பரமாத்மா ஞாபகம் நமக்கு இருந்ததுன்னா அந்த பரமாத்மா, நான் எப்பவுமே சொல்லுவேன், நீ எதிரியா இருந்தாலும் எதிரியினுடைய இதயத்துல இருக்கக்கூடிய பரமாத்மா அவனுக்கு தான் எதிரியே தவிர நமக்கு அவன் நண்பே. எதிரி ஒருத்தன் இருக்கான்னு நீ நம்புனேன்னா அந்த எதிரியினுடைய இதயத்துல இருக்கக்கூடிய பரமாத்மா அவனுக்கு நண்பன் ஆகல. ஆனா உன்னோட இதயத்துல இருக்கிற பரமாத்மாவும் அந்த இதயத்துல இருக்கக்கூடிய எங்கும் நிறைந்த அந்த பரமாத்மா உனக்கு ஃப்ரெண்டு, நண்பனா இருக்கிறாரு. அப்போ எதிரியோட இடத்துக்குள்ள நமது நண்பர் தான் இருக்காரு. நீ எதிரிய பார்க்கும்போது அவங்கிட்ட நீ என்னதான் துவேஷம் பாராட்டி பகைமை பாராட்டி அவனுக்கு மேல கோபம் வந்தாலும் கூட அவனுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை நினைச்சேன்னா உனக்கு மகிழ்ச்சியா இருக்கும். அவன் மேல இருக்கிற கோபத்தை அவர் தெரிஞ்சுக்குவாரு. நீ ஒன்றும் பண்ண வேண்டாம். அவன் இதயத்துல இருக்கிற பரமாத்மாவே நீ அவனை பார்த்து சிரிச்ச உடனே அந்த பரமாத்மா அவனை என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவார். அவன் தனக்குத்தானே என்ன வேணாலும் தனக்குத்தானே எவ்வளவு கேடையும் பண்ணிக்குவான்.
கிருஷ்ணர் ஒன்றும் அழிக்க வேண்டாம், அவனுடைய பாதையே அப்படித்தான் இருக்கும். அப்புறம் நீ ஏன் மனக்காயப்படணும்? எதிரியை நினைச்சு ஏன் துன்பப்படணும்? அப்போ எதுக்காக பகவான் உனக்கு கொடுத்த அந்த அன்பான இனிமையான குரு பக்தி, கிருஷ்ண பக்தியிலே இருக்கக்கூடிய இந்த சுகமான இந்த ஆனந்தத்தை கேவலமான துஷ்டனுடைய துவேஷத்தை பார்த்து ஏன் காயப்பட்டுக்கணும்? தேவையில்லையே. பகவானை விலக்கிட்டு வேணும்னே போய் நம்ம வாங்கப்படணுமா என்ன? தேவையில்லை. பகவானை பாதுகாப்புக்குள்ள இருக்கும்போது நம்ம ஆனந்தமா சுகமா நிம்மதியா இருக்க வேண்டியது தானே. அப்படி இருந்தாதான் கடமையில சரியா இருப்ப. உன் கடமையை நீ சரியா செய்யறதுக்கான உன்னுடைய மன வலிமைக்கு தான் கிருஷ்ணர் இவ்வளவுன்னு சொல்றாரு. இப்போ பாண்டவர்களுடைய வனவாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க போர்க்களத்துல அவனுக்கு கடந்த கால துன்பங்களை பற்றி சுட்டி காட்டி அப்பேற்பட்ட துன்பத்துக்கு காரணமானவனுங்க இவங்களை அழிச்சிரு அப்படின்னு சொல்லி தூண்டி விடல கிருஷ்ணர். அப்படி ஒரு ஆரண்ய காண்டத்துல அந்த வனவாசத்துல நீ நிம்மதியாகவும் தெளிவாகவும் உன்னுடைய சொந்த சொந்த தெய்வீகமான நடவடிக்கைகளுக்கு, விரதங்களுக்கும் தவங்களுக்கும் இறைவனுடைய அன்பையும் இயற்கையின் அன்பையும் தேவதைகளுடைய அன்பையும் சகல பிராணிகளுடைய நட்பையும் அடைஞ்ச அந்த வாழ்க்கை எவ்வளோ வலிமையை உனக்கு கொடுத்துருக்கோம். அந்த வலிமையை வச்சு இவனுங்கிட்ட துவேஷம் பார்க்காம இவனுங்களெல்லாம் அழிச்சிரு. எப்படி அருமையான துணை இல்லை கிருஷ்ணர் மாதிரி ஒரு துணை. பகைமை பற்று இல்லாம பகை இல்லாம கிருஷ்ணனுடைய சேவையை செய்யறதுக்கு. அடுத்து அவங்கள பூரா கொல்லத்தான் போறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அதுக்கு முன்னால கிருஷ்ணன் அவனை அர்ஜுனனை தூய்மையான பக்தனா, சிறந்த வீரனா, தெளிவான கடமையில கண்ணும் கருத்துமா இருக்கக்கூடியவனா, பற்றற்ற துறவியா, அருமையான நிலைக்கு அவனை யோகிய பூர்ணமான யோகியாக்க எல்லா வழியும் சொல்லி கொடுக்கிறார். கீதை தெரிஞ்சா நமக்கு என்ன தெரியணும்? பக்தி வரணும். பக்தி வந்துருச்சுன்னா மற்ற சகல சக்தியும் வந்துடும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.